அனைவருக்கும் வணக்கம். இவள் உங்கள் தோழி. இன்றைக்கி நாம் 9th new புக்கில் வைரமுத்து அவர்கள் எழுதிய ஓ என் சமகால தோழர்களே அப்படின்ற கவிதையை பற்றி பார்ப்போம். கிளிக்கு ரெக்கை இருக்கும் வரைக்கும் கிழக்கு வானம் தூரமில்லை. முளைக்கும் விதைகள் முளைக்க துடித்தால் பூமி ஒன்றும் பாரமில்லை. பாய்ந்து பரவும் இளைய நதிகளே பள்ளம் நிரப்ப வாருங்கள். காய்ந்து கிடக்கும் கழனிகள் எங்கும் கதிர்கள் சுமந்து தாருங்கள். முன்னோர் சொன்ன முதுமொழியெல்லாம் முதுகில் சுமந்தால் போதாது. சொன்னோர் கருத்தை வாழ்க்கைப்படுத்த துணிந்தால் துன்பம் வராது. காட்டும் பொறுமை அடக்கமென்னும் கட்டுப்பாட்டை கடவாதீர். கூட்டுப்புழுதான் பட்டுப்பூச்சியாய் கோலம் கொள்ளும் மறவாதீர். அறிவை மறந்த உணர்ச்சி என்பது திரியை மறந்த தீயாகும். எரியும் தீயை இழந்த திரிதான் உணர்ச்சி தொலைந்த அறிவாகும். பழவையெல்லாம் பழமை அல்ல பண்பும் அன்பும் பலவைதாம். இளையவர் கூட்டம் ஏந்தி நடக்க இனமும் மொழியும் புதியவைதாம். அறிவியல் என்னும் வாகனம் மீதில் ஆளும் தமிழை நிறுத்துங்கள். கரிகாலன் தன் பெருமையெல்லாம் கணிப்பொறியுள்ளே பொருத்துங்கள். ஏவும் திசையில் அம்பை போல இருந்த இனத்தை மாற்றுங்கள். ஏவுகணையிலும் தமிழை எழுதி எல்லா கோளிலும் ஏற்றுங்கள். ஓ என் சமகால தோழர்களே அப்படிங்கிற கவிதை தொகுப்பை எழுதினது வந்துட்டு கவிஞர் வைரமுத்து. இவர் தேனி மாவட்டத்தில் இருக்கிற மெட்டூர் அப்படிங்கிற ஊரில் பிறந்திருக்காரு. இவர் வந்து இந்திய அரசினுடைய உயர்ந்த விருதுகளுள் ஒன்றான பத்மபூஷன் விருதை பெற்றிருக்காரு. கள்ளிக்காட்டு இதிகாசம் என்ற புதினத்துக்காக 2003வது வருஷம் சாகித்ய அகாடமி விருது பெற்றிருக்காரு. இந்தியாவினுடைய சிறந்த பாடலாசிரியருக்கான தேசிய விருதினை 7 முறையும் மாநில அரசினுடைய விருதினை 6 முறையும் பெற்றிருக்காரு. இவருடைய கவிதைகள் இந்தி, தெலுங்கு, மலையாளம், வங்காளம், ஆங்கிலம் போன்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இந்த பகுதி வந்து வைரமுத்து கவிதைகள் அப்படின்ற தொகுப்புலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. நன்றி.